அனைவருக்கும் வணக்கம். உங்ககிட்ட சொன்ன மாதிரியே முதல் ஆளா மாநாட்டு பந்தல்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டு பந்தல் வாசல்ல மூத்த முன்னோடிகளோட உங்களை வரவேற்க தயாரா இருக்கிறோம். இந்த மாநாட்டு குழு தலைவரா நம்மளுடைய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அண்ணா இருக்கிறதுனால அவருடைய கருத்தை வலுப்படுத்த நம் எல்லோரும் ஒன்றிணைவோம். வாருங்கள் சகோதரர்களை, உங்களை வரவேற்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்தி இருக்கிறாங்க. ஆனா எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னியர் சங்க மாநாடு பாருங்க. இந்த சிறப்பு மிக்க மாநாட்டுல பாருங்க எவ்வளவு லட்சம் சேர்ஸ் இருக்குது இங்க சுத்தியும். இங்க பாருங்க, ஒவ்வொரு சேர்ஸ் கடியிலையும் ஒரு வாட்டர் பாட்டில். இதே மாதிரி இங்க பாருங்க, இங்க பாருங்க வாட்டர் பாட்டில். இதே மாதிரி இங்க இருக்கிற அத்தனை சேர்ஸ்க்கு அடியிலையும் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சிருக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவை என்னன்னா முதல்ல வந்து தண்ணீர் தான். இவ்வளவு பெரிய பீச் ஓரத்துல இந்த மாநாடு நடக்குது. தாக எடுத்தது அப்படின்னா தண்ணி பாருங்க, உடனடியா இந்த வாட்டர் பாட்டில் வச்சிருக்கிறார். இதுதாங்க எங்களுடைய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அண்ணாவுடைய சிறப்பு. அதே போல இன்னும் இது பத்தல அப்படின்னாலும் 5 லோடு லாரி தண்ணி உள்ள ரெடியா இருக்குதுங்க. சப்போஸ் இந்த வாட்டர் பாட்டில் தீர்ந்துச்சுனாலும் நம்ம போய் எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு முன்னேற்பாடா செஞ்சிருக்கிறாரு எங்களுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா. வாங்க எல்லாரும் குடும்பத்தோட மாநாட்டு திடல்ல சந்திப்போம்.